தூக்கம் இன்மை, மூட்டு வலி, தைராய்டு, மன அழுத்தத்தை குறைக்க அனைத்திற்கும் ஒரே மருந்து அஸ்வகந்தா. மாயாஜால மூலிகை அஸ்வகந்தா. அஸ்வகந்தாவில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. உச்சி முதல் பாதம் வரை நம் உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகின்றன. ஆண், பெண் இரு பாலருக்கும் பாலியல் பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படும் அஸ்வகந்தா உச்சி முதல் பாதம் வரை பல நன்மைகளை செய்யக்கூடியது. ஆயினும் இதனை நினைவாற்றலை சரி செய்வதற்கான மருந்து பொருளாக அதிகம் பயன்படுத்தியுள்ளனர். உலகின் மிக சக்தி வாய்ந்த பாலுணர்வூட்டியாக அஸ்வகந்தா இருக்கிறது. தூக்கம் இன்மை. இந்த அஸ்வகந்தாவின் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி உள்ளது. நமக்கு ஏற்படும் பதற்றத்தினாலும் மன அழுத்தத்தினாலும் மனசோர்வு, உடல் சோர்வு ஏற்படும். அந்த சோர்வினை நீக்கி புத்துணர்ச்சியை அளிக்கிறது. இதிலுள்ள அடோப்டோஜெனிக் மற்றும் ஊட்டச்சத்து சார் பண்புகள் மனச்சோர்வை குறைக்கிறது. இதனால் நம் மன அழுத்தமானது குறைந்து நிம்மதியான உறக்கத்தையும் தருகிறது. தூக்கம் இன்மை. இந்த அஸ்வகந்தாவின் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி உள்ளது. நமக்கு ஏற்படும் பதற்றத்தினாலும் மன அழுத்தத்தினாலும் மனசோர்வு, உடல் சோர்வு ஏற்படும். அந்த சோர்வினை நீக்கி புத்துணர்ச்சியை அளிக்கிறது. இதிலுள்ள அடோப்டோஜெனிக் மற்றும் ஊட்டச்சத்து சார் பண்புகள் மனச்சோர்வை குறைக்கிறது. இதனால் நம் மன அழுத்தமானது குறைந்து நிம்மதியான உறக்கத்தையும் தருகிறது. மூட்டு வலி. 30 வயதை தாண்டியவர்களுக்கு ஏற்படும் மூட்டு வீக்கம், மூட்டுகளில் வலி, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் அஸ்வகந்தாவை பயன்படுத்தினால் மூட்டில் உள்ள வலி குறைகிறது என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. ஆயுர்வேதத்தில் கீழ்வாதம், குடல் மற்றும் உடலின் செரிமான அமைப்பிற்கு நம் உடலில் உள்ள பீட்டா சத்தின் ஏற்றத்தாழ்வு மூலம் ஏற்படுகிறது. இந்த அஸ்வகந்தா விற்கு பீட்டா சத்தினை அதிகரிக்கும். பெண்களுக்கு அஸ்வகந்தா சூரணம் பெண்களின் கருப்பையை வலிமைப்படுத்துகிறது. இது இரத்தத்தின் ஹார்மோன் அளவை பராமரிக்கிறது. பெண்ணின் இனப்பெருக்க உறுப்பை வலுவாக்குகிறது மற்றும் கருமுட்டைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஒரு பெண் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது அஸ்வகந்தா சூரணத்தை தவறாமல் பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். ஆண்களுக்கு அஸ்வகந்தா சூரணம் சக்தி வாய்ந்த விந்தணுக்களை உற்பத்தி செய்கிறது. உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. உயிரணுக்களின் வீரியத்தை அதிகரிக்கிறது. இது டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் லூடினைசிங் ஹார்மோன் போன்ற ஆண் ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை மற்றும் விந்து முந்துதல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மன அழுத்தத்தை குறைகிறது. அனைவரும் தம் அன்றாட வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு காரணத்தினால் மன அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைக்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டம் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் அஸ்வகந்தாவை அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். பைட்டோமெடிசின் இதழில் வெளியிடப்பட்ட அறிவியல் ஆய்வில் அஸ்வகந்தாவின் மன அழுத்தத்தை குணமாக்கும் தன்மை பெற்றது என குறிப்பிட்டுள்ளது. இரத்த சர்க்கரை குறைக்கிறது.
இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு அஸ்வகந்தா சிறந்த மூலிகையாகும். சில மருத்துவ ஆய்வுகள் அஸ்வகந்தா இரத்த குளுக்கோஸ் மற்றும் லிப்பிட் அளவை குறைப்பதில் நன்மை பயக்கும் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. டைப் 2 நீரிழிவு மருந்துகள் இரத்த சர்க்கரையை குறைக்கும் பண்புகளை அஸ்வகந்தாவுடன் ஒப்பிட முடியும். அஸ்வகந்தா ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டுள்ளது. இவை உடலில் சேரும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்துகிறது. முடி உதிர்தல். முடி உதிர்தல் பிரச்சினையை சமாளிக்க அஸ்வகந்தா மிகவும் முக்கியமான மூலிகையாக கருதப்படுகிறது. இது மெலனின் இழப்பிலிருந்து முடியை பாதுகாக்கிறது. முடி வேர்களை பலப்படுத்துகிறது. இதனால் முடி உதிர்தல் பிரச்சினையை குறைகிறது. கூந்தலுக்கு நேரடியாக இது உதவாது. ஆனால் கூந்தல் உதிர்வுக்கு பலவீனம்தான் காரணம் என்றால் அந்த பலவீனத்தை போக்க அஸ்வகந்தா உதவுவதன் மூலம் கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்கும். இளமையை பராமரிக்க. இளமையை பராமரிக்க அரை ஸ்பூன் அஸ்வகந்தாவுடன் நெல்லிக்காய் சாறு கலந்து தினமும் குடித்து வந்தால் உங்கள் சருமம் சுருக்கம் விழாமல் இளமையாக பராமரிக்கப்பட்டு நீண்ட காலம் அழகுடன் இருக்கலாம்.